அன்றைய கால குடும்பங்களில் கணவன் மட்டும்தான் வேலைக்கு செல்வார்கள். மனைவி குடும்பத்தில் உள்ள அனைத்து பணிகளையும் பார்த்து கொண்டு அனைவருக்கும் உணவு சமைத்து, இல்லத்தை தூய்மைப்படுத்தி, உடைகளை சுத்தம் செய்து, குழந்தைகளை வளர்த்தெடுப்பதிலும் பெரியோர்களை பராமரிப்பதிலும் 24 மணி நேரமும் அவள் ஓயாது உழைத்தவள். தந்தையோ ஓயாது உழைத்து பணமீட்டி பொருளீட்டி குடும்பத்தை பாதுகாத்தவர். இப்படி இருவரும் பகல் முழுவதும் பிரிந்திருப்பதால் எப்பொழுது மாலை வரும், கணவர் எப்போது வருவார் என்று ஏக்கத்தோடு அறுசுவை உணவு படைத்து கணவன் வந்தவுடன் அவருக்கு எல்லா உபகாரம் செய்து இருவரும் அமர்ந்து உரையாடுவார்கள் மணிக்கணக்கில். ஏனென்றால் எப்பொழுதுமே சிறிது நேரம் பார்க்காமல் இருக்கும்போதுதான் மீண்டும் கூடும்போது ஆசையும் வாஞ்சையும் அன்பும் பாசமும் பெருக்கெடுத்து ஓடும். இந்த காலகட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள், அறிவியல் கண்டுபிடிப்பும் டெக்னாலஜி முன்னேற்றமும் இன்று குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. அதன் விளைவாக அது மட்டுமல்ல, கணவன் மனைவி இருவருமே வேலைக்கு செல்வதால் அங்கே ஈகோ தலைதூக்கி ஆடுகிறது. நீயா நானா என்று டிவியில் பார்க்கும் நிகழ்வை விட குடும்பத்தில் தினம் தினம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது.